Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் term ஒன்ல இருக்கக்கூடிய ஆலமரத்தில் விளையாட்டு பாடல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலை அணிலை கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளி தலையாட்டு, குட்டி குரங்கை வாலாட்டு, குள்ள நரி தாளாட்டு, சின்ன முயலை மேளங்கொட்டு, சிங்க குட்டியை தாளம் தட்டு, எல்லோரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாக தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலை அணிலை கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளி தலையாட்டு, குட்டி குரங்கை வாலாட்டு, குள்ள நரியை தாளாட்டு, சின்ன முயலை மேளங்கொட்டு, சிங்க குட்டியை தாளந்தட்டு, எல்லோரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாக தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. என்ன குட்டீஸ், நம்மளோட சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? உங்களுக்கு இந்த சாங் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, thank you for வாட்சிங்.